வணக்கம் Thinaboomi நேயர்களே, இன்று நாம் Agreement பத்திரத்தை பதிவு செய்வது தேவையா என்பதை பற்றி பார்ப்போம். Agreement பத்திரம், அதாவது ஒப்பந்த பத்திரம். Agreement பத்திரம் என்பது ஒரு நிலத்தை கிரயம் பெறுபவர் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நான் கிரயம் செய்து கொள்கிறேன், தற்போது அந்த குறிப்பிட்ட காலம் கழித்து நீங்கள் எனக்கு கட்டாயம் கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம் உடன்பட்டு முன்னெச்சரிக்கையாக எழுதி கொள்வது Agreement பத்திரம் என்று சொல்லப்படுகிறது. Agreement பத்திரத்தில் காலம் குறிப்பிட்டு எழுதுவார்கள். எத்தனை நாட்களுக்குள், எத்தனை மாதங்களுக்குள், எத்தனை வருடங்களுக்குள் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு உடன்படுகிறோம், எவ்வளவு முன்பணம் இதில் கொடுக்கப்படுகிறது, Agreement தரப்பினர்கள் எழுதி கொடுப்பவர், எழுதி பெறுபவர், இதில் யார் மீறினால் என்ன நிபந்தனைகள், நிலத்தை வாங்குபவர் மீறினால் என்ன கடப்பாடு, நிலத்தை விற்பவர் ஒப்பந்தங்களை நிபந்தனைகளை மீறினால் என்ன விளைவு, அந்த முன்பணத்தை எப்படி திரும்ப பெறுவது, இதையெல்லாம் நாம் பார்ப்போம். பொதுவாக Agreement 2012வது வருடத்திற்கு முன்பு வரை பதிவு செய்யாமல் எழுதி கொண்டாலே செல்லத்தக்கதாக இருந்தது. தற்போது Agreement பத்திரத்தை பதிவு செய்யப்பட்டால்தான் செல்லும் என்று சட்ட திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. 2012வது வருஷத்துலேருந்து ஒரு Agreement பதிவு பண்ணியிருந்தால் தான் செல்லும். கிரைய ஒப்பந்த பத்திரம்னு சொல்லுவாங்க. பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தங்கள் தற்போது செல்லத்தக்கதல்ல. தற்போது இந்த Agreement பத்திரத்தை பதிவு செய்யாமல் பணம் கொடுத்து எழுதி கொண்டவர்கள் நீதிமன்றத்தில் வலியுறுத்தி நிவாரணம் பெற முடியாத சூழ்நிலை உள்ளது. ஸ்பீக் பர்ஃபார்மன்ஸுன்னு சொல்லுவாங்க, குறித்த வகை பரிகாரம். அவர் சொன்ன மாதிரி செய்ய கேட்டு நாம் வழக்கு போடுவது. கிரயம் செய்து கொடுப்பதாக கூறி முன்பணம் பெற்றிருப்பார். இவர் நான் குறிப்பிட்ட மாதங்களுக்குள் நான் மீதி கிரையத் தொகையை செலுத்தி கிரயம் செய்து கொள்கிறேன் என்று வாங்குபவர் உறுதியளித்திருப்பார். இந்த நிபந்தனைகளை பதிவு செய்யாமல் எழுதி கொண்ட பத்திரங்களை நிலத்துக்காரர் வந்து நான் கிரயம் செய்து தரமாட்டேன்னு மறுத்துட்டாருன்னா, இந்த பணம் முன்பணம் கொடுத்து Agreement போட்டவர் நீதிமன்றத்தில் போய் பதிவு செய்யப்படாத அந்த கிரைய பத்திரத்தை போட்டு எனக்கு அவர் சொன்ன மாதிரி கிரயம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு தாக்கல் செய்ய முடியாது. காரணம், அந்த பத்திரம் பதிவு பண்ணியிருந்தால் தான் செல்லும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் நிராகரித்து விடும். 2012வது வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணாத பத்திரத்தை வச்சே நாம் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட்டு, அதாவது குறித்த வகை பரிகார சட்டம், குறித்த வகை நிவாரண வழக்கு போட்டு நாம் அந்த நிலத்தை கோர்ட்டு மூலம் கிரயம் செய்து கொள்ளும் சூழ்நிலை இருந்தது. தற்போது அவ்வாறு இல்லை. இப்போ சமீபத்தில் நம்ம சுப்ரீம் கோர்ட்டு பதிவு செய்யாத கிரைய ஒப்பந்த பத்திரப்படி முன்பணம் கொடுத்தவர்களுக்கு அந்த பணத்தை திருப்பி பெறுவதற்கு வேண்டுமானால் ஒரு தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்குது. அதன்படி பணத்துக்காக வேணால் கேஸ் போட்டு நான் இவ்வளோ பணம் இந்த நிலத்துக்காக கொடுத்தேன், அது பதிவு பண்ணாத ஒரு பத்திரம் மூலம் எழுதி கொண்டோம், அதனால் அந்த பணத்தை எனக்கு வாங்கி கொடுங்கன்னு வேணால் போட்டால் அந்த பணத்தை திருப்பி கொடுத்து விடுகிறார்கள். திருப்பி கொடுக்க நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. ஆனால் நிலத்தையே எனக்கு கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று பதிவு செய்யாத ஒரு கிரைய ஒப்பந்த பத்திரம் மூலம் நீதிமன்றத்தில் முறையிட முடியாது. அதனால் நீங்கள் ஒரு நிலம் வாங்குவதற்கு Agreement போடும்போது அந்த பத்திரத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள், அல்லது நேரடியாக கிரயமே செய்து கொள்ளுங்கள். பதிவு செய்யாமல் நிலம் விற்பவர்களை நம்பி பெரும் தொகையை லட்சக்கணக்கில் கொடுத்து பத்திரத்தை பதிவு செய்யாமல் விட்டீர்கள் என்றால், நிலம் விற்பவர் திடீரென்று மாறிவிட்டால், முடியாது என்று கூறிவிட்டால், மறுத்துவிட்டால் நாம் நிலத்தை கிரயம் செய்ய முடியாமல் போய்விடும். ஆகவே பதிவு செய்யப்பட்ட ஒரு கிரைய ஒப்பந்தம் பத்திரம் மூலம் எழுதி கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு.
பல பேர் அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணுமேன்னுட்டு நிறைய பேர் தவிர்த்து விடுகிறார்கள். அது தவறு. அப்போ அந்த மாதிரி எழுதிக்கிட்டாக்க அப்புறம் ஒரு நிலம் விற்பனை செய்கிறவர் திடீரென்று நான் கிரயம் செய்து கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டால் அந்த பணத்தை திருப்பி வாங்கிறதுக்கே நம்ம நிறைய செலவு பண்ணி கால விரயம், பொருள் விரயம், அலைக்கழிப்பு, இந்த மாதிரி பல சிரமங்களுக்கு ஆளாக வேண்டி வருகிறது. ஆகவே ஒரு Agreement ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட் போடணும்னாக்கா அதை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. இந்த கிரைய ஒப்பந்த பத்திரம் எழுதி கொண்டவர்களில் ஒரு தரப்பினர் இறந்துவிட்டால் கிரயம் பெறுபவர், கிரயம் தருபவர், இந்த தரப்பினர்களில் யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அதன் விளைவு என்ன என்று நம்மில் பல பேருக்கு சந்தேகம் உண்டு. நிலம் கிரயம் கொடுப்பதாக கூறி பணம் பெற்றவர், நிலத்தை விற்பதாக கூறி பணம் பெற்றவர் இறந்துவிட்டால் அவருடைய வாரிசுதாரர்கள் அந்த அக்ரிமெண்ட்டுக்கு கட்டுப்பட்டவர்கள். அந்த இறந்து போனவரின் மனைவி, மகன், மகள், தாய் இவர்களெல்லாம் அவருடைய நேரடி வாரிசுதாரர்கள். கிளாஸ் 1 லீகல் ஹேர்ஸ். அந்த முதல் நிலை வாரிசுதாரர்கள் அதற்கு கட்டுப்பட்டு அவர்கள் அந்த கிரயத்தை, அந்த கிரய ஒப்பந்தப்படி அந்த கிரயத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். மீதி கிரயத் தொகையை பெற்றுக்கொண்டு அந்த அக்ரிமெண்ட் படி அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். சட்டப்படி அவர்கள் கட்டுப்பட்டவர்கள். அதேபோல் நிலத்தை கிரயம் பெறுவதாக முன்பணம் செலுத்தி கிரய ஒப்பந்தம் செய்தவர் அவர் இறந்துவிட்டால் அவருடைய வாரிசுதாரர்கள் மனைவி, மகன், மகள், தாய் அவர்கள் மீதி கிரயத்தொகையை நாங்கள் செலுத்துகிறோம், இறந்து போறவரின் வாரிசுகள் நாங்கள்தான் என்று அந்த இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழெல்லாம் காண்பித்து நிலம் கிரயம் கொடுப்பதாக கூறியவரிடம் அவர்களின் பெயருக்கு, அதாவது இறந்து போனவரின் வாரிசுகளின் பெயருக்கு கிரயம் செய்து கொடுங்கள் என்று கேட்கலாம். அவர் கிரயம் செய்து கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு உரிமை உண்டு. அதாவது தரப்பினர்கள் இறந்து விட்டால் இறந்து போனவரின் நேரடி வாரிசுகள் அதற்கு கட்டுப்பட்டவர்கள். நிலம் கொடுப்பதா முன்பணம் வாங்கினவர் இறந்துட்டால் அவங்க வாரிசுங்க அதை எழுதி கொடுக்கணும். கிரயம் பெறதா சொல்லி முன்பணம் கட்டினவர் செத்துட்டாக்க அவங்க வாரிசுகள் அந்த நிலத்தை வாங்கலாம்.
அல்லது அந்த ஒப்பந்தத்தை முறித்து கொள்வதாக இருந்தால் முறைப்படி நீதிமன்றத்தில் முறையிட்டு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அதை ரத்து செய்ய இயலும். இல்லை என்றால் அதன்படி கட்டுப்படும், அதன்படி அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதேபோல் திடீர்னு இப்போ அந்த நிலம் Agreement போட்ட நிலம், இப்போ அந்த ஓனர் வந்து Agreement போட்டு ஒரு முன்பணத்தை வாங்கியிருப்பார். அந்த Agreement பத்திரத்தில் ஒரு வருடத்திற்குள் கிரயம் செய்து கொள்கிறேன் என்று அதில் வாசகங்கள் இருக்கிறதாக வைத்துக்கொள்வோம். இவர் முன்பணம் வாங்கி Agreement போட்டு ஒரு 6 மாதத்தில் அந்த நிலம் மதிப்பு ஏறிடுது, டபுள் மடங்கு ஆகிடுது. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகைக்கும் அதிகமாக மதிப்பு ஏறிவிட்டால் அவர் தொகையை உயர்த்தி கேட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டு தான் அவர் பரிகாரம் தேட நேரிடும். அந்த பத்திரத்தை ரத்து செய்ய இயலும். தன்னிச்சையாக நான் முடியாது, கிரயம் செய்து கொடுக்க முடியாது, இப்போ நிலம் மதிப்பு உயர்ந்து விட்டது என்று அவர் கூறி மறுக்க முடியாது. அதேபோல் நிலம் மதிப்பு குறைந்து விட்டது என்று நிலம் வாங்க விரும்பியவர் தொகையை குறையுங்கள் என்று கேட்கவும் முடியாது. அப்படி கேட்க வேண்டுமென்றால் நீதிமன்றத்தில் முறையிட்டு தான் பரிகாரம் தேட நேரிடும். ஒப்பந்தப்படி இருவரும் கட்டுப்பட்டாக வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு ஒப்பந்தத்தை தவிர்க்க விரும்பினால் அது நீதிமன்ற உத்தரவிற்கு கட்டுப்பட்டதாகும். கோர்ட் என்ன முடிவு செய்து அதுதான். உண்மையாலுமே அது அதிக ரொம்ப உயர்ந்திருந்தால், மதிப்பு உயர்ந்திருந்தால் நீதிமன்றம் தொகையை உயர்த்தி கொடுக்க சொல்லி உத்தரவிடும். இந்த மாதிரி Agreement பத்திரத்தை பற்றி நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.